இரண்டாவது செய்தியுமே rameswaram குறித்த செய்தியாக வந்திருக்கு. ரா நமக்கு தெரியும் ramanatha swamy kovil வந்து இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்குது. இப்போ இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற இந்த கோவிலேருந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து இந்த அக்னி கடற்கரை அந்த பகுதியில் வந்து இறந்தவர்களுக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதை வந்து நம்ம வழக்கமாக வச்சுருக்கோம். அது ஒரு இந்து பாரம்பரியம், கடமையாகவும் ஒவ்வொரு இந்துக்களும் க கருதுகிறாங்க. இப்போ இந்து அறநிலையத்துறையிலேருந்து ஒரு அறிவிப்பு என்ன வந்திருக்கு அப்படின்னா, அங்கே ஒரு போர்டு, அதாவது ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அங்கே தர்ப்பணம் செய்யக்கூடியவர்களுக்கு வந்து ஒரு சார்ஜ் பண்ணுறாங்க. இரநூறு ரூபாய் தில தர்ப்பணம் கொடுக்கறது, பிண்டம் வச்சு பூஜை செய்தால் நானூறு ரூபா, அதில் வந்து கோவிலுக்கு இவ்வளவு பங்கு, அங்கே அட்டன் பண்ணக்கூடிய அந்த புரோகிதருக்கு இவ்வளோ பங்கு அப்படிங்கக்கூடிய ஒரு புது ஸ்கீமை வந்து இந்து அறநிலையத்துறை இப்போ அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. என் அருமை தம்பி rameswaram ராமமூர்த்தின்னு இந்து முன்னணியோட மாவட்ட தலைவராக இருக்கக்கூடியவர் தான் இந்த விஷயத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து இது வந்து இந்த அறிவிப்பே வந்து இதாக தான் வருதுன்னு நினைக்கிறேன். இப்போ அது பேர் என்ன, கலந்தாலோசனை கருத்து கேட்பு கூட்டம்.
வாட்ஸ்அப் கலந்த கருத்து
இந்த கருத்து கேட்பு கூட்டமாக கொண்டு வந்து கருத்து திணிப்பாக கொண்டு வந்து எப்படி கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு அந்த இடம் எடுக்கிறதுக்காக ஒரு கருத்து கேட்பு கூட்டம்னு வச்சு திரும்பி இப்போ அந்த இடத்த எடுத்துட்டாங்கல்ல, அந்த மாதிரி அதை அதை நோக்கி தான் இதுவும் நகருது. இவங்களுடைய நோக்கம் ஒரு ரெண்டு மூணு நோக்கம். முதல் நோக்கம், அடிப்படையான நோக்கம், அங்கே இருக்கக்கூடிய புரோகிதம் செய்யக்கூடிய இறந்தவர்களுக்கு திதிகளை செய்து வைத்து இந்த வழிபாட்டை செய்து வைக்கக்கூடிய இந்த புரோகிதர்களை வயிற்றில் அடிக்க வேண்டும். அந்த புரோகிதர்கள் இந்த குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவர்கள் என்ற ஒரு காரணத்தால் காழ்ப்புணர்ச்சியுடன் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்படுகிறது. இது ஒன்று. ரெண்டாவதா, இப்போ சாதாரணமாக வந்து அந்த ஐயருக்கு அவனால் முடிஞ்சது நூறோ இரநூறோ தட்சணையை காணிக்கையை கொடுத்துட்டு அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டு போயிட போகிறான்.
தட்சணையாக வச்சு
இப்போ நீங்கள் வந்து இரநூறு நானூறுன்னு இதை வந்து பேட்டா செருப்பு ரேட்டு மாதிரி நீங்கள் வந்து இதை இதையும் கொண்டு வந்து உங்களுடைய இதில் கொண்டு வந்து உள்ளே வச்சுக்கிட்டு நீ அங்கே அதை செய்யாத இங்கே இதை செய்யாதேன்னு சொல்லி நாளைக்கு உதயநிதி ஸ்டாலின் வரார், இல்லை உதயநிதி ஸ்டாலின் ரெக்கமெண்டேஷனில் அந்த நடிகை வராங்க அப்படின்னா கூட்டம் இருக்கவங்க இன்றைக்கி நீங்களாம் திதி கொடுக்காதீங்க அப்படின்னு விரட்டக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஏன்னா இவங்க என்ன எந்த எவ்வளோ எல்லைக்கு வேணால் போவாங்க. இவங்களுடைய அடிப்படையான நோக்கமே உங்களுடைய கலாச்சார வேர்களில் வெந்நீரையும் ஆசிடையும் ஊற்றி உங்களுடைய கலாச்சாரத்தை அழித்து ஒழிக்கணுங்கிற ஒற்றை எண்ணத்தை தவிர இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு வேறு எதுவும் கிடையாது. இந்த ராமேஸ்வரத்தில் இந்த மாதிரி இது திதி கொடுக்கறதுங்கிறதுக்காக மட்டும் இவங்க இவங்களுடைய நோக்கம் இல்லை. எல்லா ஊர்லேயுமே இது அடுத்தது என்ன ஆகும் பாருங்கள். நம்ம ஊர் பக்கத்தில் திருவையாறு இருக்குது. திருவையாறத்தில் வந்து புஷ் திருவையாறில் வந்து புஷ்யப்படித்துறை இருக்குது. மெலட்டூரில் பூசப்படித்துறை இருக்குது. மயிலாடுதுறையில் துலாக்கட்டப்படித்துறை இருக்குது. கும்பகோணத்தில் மாமாங்க குளம் இருக்குது, டபீரும் சரி, அதுக்கப்புறம் இன்னொரு அந்த மரத்து தெரு முடிகிற இடத்துல இருக்கக்கூடிய இடமும் சரி, அங்கெல்லாமும் இதை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து எல்லா ஊருக்கும் இதை விஸ்தரித்து எல்லா ஊர்லேயுமே நீர்நிலையில் போய் நீ திதி கொடுக்க போகிறேன்னா நீ வந்து எங்களுக்கு பணம் கொடுக்கணும், நீ வந்து இதுக்கு ஹெச்ஆர்என்சிக்கு கொடுக்கணும், hrce சொல்கிறவங்க தான் வரணும் அப்படின்னு சொல்லி இதை வந்து நம்முடைய மத வழிபாட்டு முறையும் நீத்தார் நினைவு வழிபாட்டு முறையும் அழித்து ஒழிப்பதற்காக செய்யக்கூடிய இந்த வேலையானது இது ராமேஸ்வரத்தோடு நிற்க போகிறது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக இதாகி இதெல்லாம் நான் சொல்கிற இந்த ஊர்களுக்கு எல்லாமே வந்து இது சூறையாடப்படக்கூடும் நம்முடைய வழிபாடுகள். இது எப்படி நான் ஆதாரம் இல்லாமல் சொல்லலை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மெட்ராஸாக இருக்கட்டும், இல்லை கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், சிதம்பரம் பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய கட்டண கழிப்பிடங்கள் வந்து ஒரு ஜனங்கள் எல்லாருமே போய் இது பண்ணுற மாதிரி மெயின்டெனன்ஸும் லோக்கலில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை பணம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பித்து இன்றைக்கி சுலப் இன்டர்நேஷ்னலுங்கிற மாதிரி இவங்க ஒரு பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் அந்த மாதிரிலாம் எதையுமே என்ஜிஓஸ்லாம் கொடுக்காம லோக்கல் கவுன்சிலர்ஸ், எல்லா உள்ளூரில் இருக்கக்கூடிய கவுன்சிலர்ஸ் அவங்களே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க, அதுலேயும் பங்கு எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி இவங்க வந்து இந்த மூத்திர கான்ட்ராக்ட்லேயே காசு பிடுங்குற பயலுக நாளைக்கு இந்த ஐயருங்களெல்லாம் மிரட்டி யார் யாரெல்லாம் அங்கே பண்டாரங்கள் கூட செய்து வைக்கக்கூடியவங்க நிறையா பேர் இருக்காங்க. புரோகிதர்கள், புரோகிதம் தெரிஞ்சு பண்டாரங்கள் இருக்காங்க, மற்ற ஜாதிக்காரர்களும் இருக்காங்க. யார் யாரெல்லாம் புரோகிதம் செஞ்சு வைக்கிறாங்களோ, எப்படி இவனுங்க வந்து இந்த இதில் கான்ட்ராக்ட் கக்கூஸ் கான்ட்ராக்டில் போய் பணம் வாங்கினாங்களோ அந்த மாதிரி இவங்க வந்து வைத்து பிழைப்பிற்காக தன்னுடைய வயிறை நிரப்பிக் கொள்வதற்காக இப்படி ஒரு கேடுகட்டத்தனத்தை திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி முன்னிறுத்துகிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது, முறியடிக்கப்பட வேண்டும்.